வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
இருமுடி கட்டி யாத்திரைக்கு புறப்படக்கூடிய பக்தன் முக்கியமாக முதல்ல அடைய வேண்டிய இடம் erumeli. நான் நேற்றுக்கு சொன்னது போல பண்டைய காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய வெளிச்சப்பாடுன்னு சொல்லக்கூடிய பகவானுடைய பிரதிநிதிகள் அங்கே இருப்பாளாம். அவ்வளோ பெரிய குருமார்களிடத்துல இருமுடி கட்டின்னு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் பிரசாதம் வாங்குறதுக்காக நமஸ்காரம் பண்ணுவா. அப்படி நமஸ்காரம் பண்ணும்போது எவனுடைய விரதம் எவ்வளவு தூரம் பூர்த்தியாயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்குள்ளான மதிப்பீடு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம யாத்திரைக்கே அனுமதி கிடைக்குமா. இன்னைக்கு மாதிரி லட்சக்கணக்கான ஜனங்கள் வரக்கூடிய விஷயம் இல்லை. மகர விளக்கன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இரநூறு பேர் இருந்திருக்கான் அப்படின்னு அர்த்தம். அந்த இரநூறு பேரும் அங்கே இருக்கக்கூடிய வெளிச்சப்பாடுகிட்ட நமஸ்காரம் பண்ணின உடனே அவர் விபூதி பிரசாதம் கொடுத்தார் அப்படின்னா நம்ம தொடர்ந்து யாத்திரையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். அவர் விபூதி பிரசாதத்தை கொடுத்துட்டு கையில் இருக்கிற இருமுடி வாங்கி வச்சுன்னுட்டார் அப்படின்னா உன்னுடைய விரதம் பூர்த்தி ஆகலை, நீ வீட்டுக்கு போ, இருமுடி மலைக்கு போயிடும் அப்படின்னு அர்த்தம். இருக்கக்கூடிய பக்தர்களும் நம்மளுடைய விரதத்தில் ஏதோ குறை இருந்திருக்கு, அதனால தான் சுவாமிகிட்ட இப்படி உத்தரவு வந்திருக்கு அப்படின்னு அதையும் நல்ல விதமாக ஏற்றுண்டு இனிமே விரதத்தை ஒழுங்காக இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி திரும்பி போயிடுவாளாம். அதுக்கு எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கணும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு விரதம் இருந்து erumeli வரைக்கும் போனதுக்கு அப்புறமும் பகவானுடைய உத்தரவு கிடைக்கல, நீ திரும்பி போ அப்படின்னு சொல்லும்போது அதை ஏத்துன்னு திரும்பி போகக்கூடிய ஒரு பக்குவம். அதுபோல பல பக்தர்கள் இருந்திருக்கா. பதினெட்டாம் படி வரைக்கும் வந்த ஒரு பக்தர் பதினெட்டாம் படி ஏறக்கூடிய சமயத்தில் அவருக்கு ஏதோ ஒரு குரல் கேட்கறது, மேலே வராத வீட்டுக்கு திரும்பி போ அப்படின்னு. கொஞ்சமும் யோசனை பண்ணலை. பகவான் அப்படி ஒரு உத்தரவு கொடுத்துருக்கான் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லி தன்னுடைய கூட வந்த பக்தர்கள் இடத்துல இருமுடியை கொடுத்து இருமுடியை சுவாமிகிட்ட சேர்த்துருங்கோ, பகவான் ஏதோ திரும்பி போக சொல்றான் அப்படின்னு சொல்லி அவர் அவசரமாக திரும்பி போனார். திரும்பி போனோடனே அவருக்கு தெரிஞ்சது அவருடைய நெருங்கின உறவினர் ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னு. அந்த காரணத்தினால சுவாமி அவரை வர வேண்டாம்னு திருப்பி அனுப்பிச்சிருக்கார். இப்போ பகவானோட மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை உண்மையா இருந்தது அப்படின்னா நம்மளுடைய விரதத்தை பூர்த்தி பண்றதும் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை மேலே கொண்டு போறதும் அப்படிங்கிறத பகவான் தீர்மானம் பண்றான். அவன் நம்ம கிட்ட பேசுறான், அந்த பேசக்கூடிய வார்த்தை சத்தியமா இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அவன் மேல திடமான விசுவாசமும் திடமான நம்பிக்கையும் நமக்கு அவசியமா இருக்கு. அந்த திட நம்பிக்கை ஒரு நாள்ல வந்துடாது, ஒரு sabarimala யாத்திரையில வந்துடாது. பல வருஷங்கள் தொடர்ந்து sabarimala யாத்திரை பண்ணும்போது தான் மனசுல திட நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். பகவான் ஒவ்வொரு சம்பவத்தின் மூலமா தன்னுடைய லீலைகளை நடத்தி பெரிய பாதையில கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட விளையாட்டுகளை காட்டி தன்னுடைய திட நம்பிக்கையை நம்ம கிட்ட ஊட்டுறான். க்ஷிப்ரப்பிரசாத நிரதம்னு சொல்றோமே, அந்த பகவானுடைய அனுகிரகம் உடனே க்ஷணத்துல நமக்கு கிடைச்சிரும். ஆனா அந்த அனுகிரகம் ஒரு க்ஷணத்துல நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம நம்மளை தயார்படுத்திக்கணும். ஒவ்வொரு sabarimala யாத்திரையும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதுவிதமான அனுபவத்தை பக்தர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.